மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவர் கஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகின்றார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகின்றார். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஐந்து முடிய உள்ளறை வசனங்கள். தாய் கன்னி மரியாளோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, எங்கள் உள்ளமும் உடலும் உம்மை போற்றி பெருமைப்படுத்துகின்றது. எங்கள் மனம் உம்மிலே அகமகிழ்ந்து அக்களித்து பேரு உவகை கொள்கிறது. ஏனெனில் நீர் எங்களை கண்ணோக்கி பார்த்தீர், எங்களை தூக்கி நிறுத்தினீர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் செய்த நன்மைகள் நாங்கள் நினைவு கூறும் பொழுது தாய் கன்னி மரியாளோடு இணைந்து நாங்களும் அறிக்கை இடுகிறோம். ஐயா, தலைமுறை தலைமுறையாய் நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டி வருகின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுத்து அப்பா எங்களை தாழ்நிலையில் எங்களை தூக்கி நிறுத்துகின்றீர். எங்களை நினைவு கூறுகிற தெய்வமாய், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமாய், அரும் பெரும் செயல்களை செய்து உம்முடைய வல்லமையும் உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிற தெய்வமாய் நீர் ஒருவரே இருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய நன்மைத்தனங்களை அறிக்கை இடுகிறோம். இந்த கா இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீர். இந்த மாதத்தினுடைய கடைசி நாளை எங்களுக்கு காணும்படி கிருபை பாராட்டினீர். தாய் கன்னிமரியாளோடு இணைந்து இந்த மாதம் முழுவதும் பயணிக்க எங்களுடைய விசுவாச வாழ்க்கையில் இன்னுமாய் நாங்கள் அன்னை மரியாளை நேசித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை இன்னுமாய் அர்த்த முறையில் ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமையும் ஆற்றலையும் நீர் எங்களுக்கு கொடுத்தீர். இந்த மாதம் முழுவதும் அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் ஏராளம் ஏராளம். இந்த மாதத்தின் முதல் நாளை நாங்கள் தொடங்கும் பொழுது எவ்வளவோ கவலைகள், கண்ணீர்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், எத்தனையோ விதமான போராட்டங்களை நாங்கள் சந்தித்திருக்கலாம். இந்த மாதம் எப்படி இருக்குமோ, கடன்காரனுக்கு எப்படி பதில் செல்வோனோ, தேவைகளை எப்படி சந்திப்பேனோ என்று சொல்லி பல்வேறு வகையான ஆதங்கங்கள், பல்வேறு வகையான கவலைகள், கலக்கங்கள் எங்களுடைய இருதயத்தை ஆட்கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட ஒவ்வொரு நாளையும் நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நீர் நடத்தி வந்த விதத்தை அப்பா நாங்கள் நினைத்து நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். எங்கள் துன்ப வேளையில், எங்கள் துயரத்தின் நேரங்களில் எங்களை நீர் தனிமையாய் விடவில்லை. உடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கி பற்றி பிடித்திருக்கின்றீர். உடைய மார்போடு எங்களை சேர்த்து அணைத்துக் கொண்டிருக்கின்றீர். எங்களுக்காக நீர் போராடி வழக்காடி வாதாடி வெற்றி பெற்று தந்திருக்கிறீர். யாருக்கு முன்பதாக நாங்கள் தலைகுனிந்து நின்றோமோ அவர்களுக்கு முன்பதாக நாங்கள் தலைகுனிந்து நிற்கும்படி உடைய பரலோக அபிஷேகத்தினால் நீர் எங்களை நிரப்பி இருக்கிறீர். உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு உடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்திருக்கிறீர். பாவம் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளிலிருந்து எங்களை விலகி இரு விலக்கி இருக்கின்றீர். இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டுக் கொண்டிருக்கின்றீர். அப்பா, திருச்சபையின் திருவருட்சாதனங்களின் மூலமாக உம்முடைய அருளை ஏராளமாய் நீர் பொழிந்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுடலோடு திருரத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்களுக்கு ஆன்ம உணவாக நீர் மாறி இருக்கின்றீர். திருவருட்சாதனமாகிய ஒப்புரவின் வழியாக பாவ மன்னிப்பை எங்களுக்கு கொடுத்தீர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை பலப்படுத்தினீர், எங்களை தேற்றினீர். அப்பா, நாங்கள் சோர்ந்து கீழே விழும்பொழுதெல்லாம் பலவீனத்தில் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி, என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி எங்கள் பலவீன நேரங்களில் எங்களை ஆற்றி தேற்றியிருக்கின்றீர். எங்களுடைய குறைவான நேரங்களில் அப்பா, எங்கள் நாங்கள் குறைவுபட்ட சமயங்களில் எங்களை நிறைவாய் நீர் வழி நடத்திருக்கின்றீர். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறையும் வராது என்ற வார்த்தையின் பிரகாரம் நிறைவான ஆசீர்வாதங்களால் நாங்கள் எங்களுடைய கண்கள் அப்பா கலங்காமல், கால்கள் அடிசறுக்கி விழாமல் நிறைவான ஆசீர்வாதத்தால் எங்களை வழிநடத்தியிருக்கிறீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதித்து பாடுகிறோம். உம்முடைய இரக்கமும் உம்முடைய பரிவுள்ளமும் ஒவ்வொரு நாளும் ஐயா, ஓ நீர் எவ்வளவு இரக்கம் உள்ளவர், எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை நாங்கள் கண்டுணரும்படி, அறிந்துணரும்படி, உணர்ந்து கொள்ளும்படி எங்களுடைய மனக்கண்களை திறந்து கொடுத்திருக்கிறீர். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். வறண்ட சூழலிலும் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயோ நீர் பாய்ந்த தோட்டம் போலும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ சூழ்நிலைகள், வறண்ட சூழ்நிலைகள், வறண்ட சூழ்நிலைகள் எங்களை அப்பா எங்களுடைய இருதயத்தை துக்கத்தில், துயரத்தில், வேதனையில் ஆழ்த்தினாலும் எங்களுக்கு நிறைவை கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய எலும்புகளில் பலனில்லாமல் போகும் பொழுது அப்பா, ஒரு செத்த நடைபிணம் போல நாங்கள் வாழ்க்கை நாங்கள் வாழும் பொழுது எங்களுடைய எலும்புகளை வலிமையாக்கி எங்களுக்கு பூரண பலத்தை தந்து உம்மில் வாழ, உம்மோடு வாழ, உமக்காய் வாழ எங்களை பலப்படுத்தி நிற்கிறீர். நீர் பாய்கின்ற தோட்டம் போலும் வற்றாத நீரூற்று போலும் செழுமையாய் நீர் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு நீதியுள்ள தெய்வமாக உடைய நீதியின் வலதுகரத்தினால் நீர் எங்களை தாங்கி எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய வார்த்தையில இதோ உன் ஒளி விடியல் போல எழும், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும், உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரம் நலமான வாழ்வை நீ துளிர்க்கும்படி செய்தீர் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாடியும் உடைய மகத்துவத்தினாலும் உடைய மாட்சியினாலும் இது எங்களை பின் சென்று முன் சென்று எங்களை பாதுகாத்திருக்கின்றீர். நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் புகழ்ச்சிக்குரியவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், நீர் ஒருவரே ஆல்பா ஒமேகாவுமா இருக்கிறவர், நீர் ஒருவரே ஒருவரும் சேரக்கூடாத வழியில் சேருகின்றவர், நீர் ஒருவரை யாரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் புறக்க பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாய் இருக்கிறவர், நீர் ஒருவரே தாவீதின் திறவுகோலை உடையவர், நீர் ஒருவரே அப்பா எங்களை நீருள்ள மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று நல்ல ஆயனை போல அப்பா எங்களை தோள் மீது சுமக்கிற தெய்வம், எங்களுடைய எதிரிகளின் கண் முன்னாகவே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்து அப்பா உம்முடைய தரு நறுமண தைலத்தால் எங்கள் தலையை அபிஷேகிக்கிற தெய்வம், எங்கள் வாழ்நாளெல்லாம் உம்முடைய அருள் நலத்தினாலும் பேரன்புனாலும் எங்களை புடை சூழ்ந்து காக்கிற தெய்வம். தகப்பன் மறந்தாலும் தாய் மறந்தாலும் உறவு வெறுத்தாலும் நாங்கள் நம்பின மனிதர்கள் எங்களுக்கு எதிராக எழுந்தாலும் கைகோர்த்த உறவுகள் எங்களை விட்டு விலகி சென்றாலும் எங்களை விட்டு விலகாதவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களை மார்போடு சேர்த்தணைத்து உம்முடைய இதய துடிப்பை நாங்கள் கேட்டுக்கொள்ளும்படி செய்கிறவர், உம்முடைய தெய்வீக அன்புனால் எங்களுக்கு நிறைவை கொடுக்கிறவர் நீர் மாத்திரமே ஐயா. அப்பா நீர் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். பறவையில் அப்பா கண்ணில் விழுந்த பறவை போல நாங்களாக இருப்போம் ஆண்டவரே. சின்னாபின்னமாய் எங்களுடைய வாழ்க்கை சிதைந்து போயிருக்கும் ஐயா. நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால், உம்முடைய இரக்கமுள்ள பார்வை எங்கள் மீது படுவதால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், நிலைகுலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. நீதியின் வலது கரம் எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களுடைய கரங்களை போருக்கு பழக்க வைக்கிறபடியினால எப்பேற்பட்ட போராட்டங்களையும் எப்பேற்பட்ட மதிலையும் எதிர்த்து போரிட வெற்றி பெற வல்லமை கொடுக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்முடைய நன்மைத்தனங்களை அறிக்கையிடுகிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், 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 உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் அறிக்கையிடுகிறோம் ஐயா. முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு உன் ஆண்டவராகிய கடவுளை அன்பு செய்வாயாக என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்மை நாங்கள் அன்பு கூறுகிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. எங்களுக்கு எதிராய் உருவாகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போவதற்காய் நன்றி. எங்களுக்கு எதிராக குற்றம் சாட்ட எழும் எந்த நாவையும் அடக்கிவிட தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி அப்பா. பாம்பின் மீதும் தேளின் மீதும் நடந்து செல்லக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி அப்பா. கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது உனக்கு தீங்கு விளைவிக்காது என்ற வார்த்தையின் பிரகாரமாக ஒவ்வொரு நாளும் எத்தனையோ சூழ்நிலைகள்ல நாங்கள் மடிய நேரிட்டாலும் உம்முடைய கரம் வல்லமையா எங்களை தாங்கி பிடிப்பதற்காக, எங்களை தப்புவிப்பதற்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. எங்களுடைய இருட்டான சூழ்நிலைகளுக்காக, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பலவீனத்திற்காக, எங்களுடைய வியாகுலத்திற்காக, எங்களுடைய வியாதிக்காக நன்றி அப்பா. எத்தனையோ மனிதர்கள் எங்களுக்கு எதிராக எழுகிறார்களே, எத்தனையோ சூழ்நிலைகள் நாங்கள் விரும்புவது போல எங்களுக்கு அமைவதில்லையே. எல்லா சூழ்நிலைகளுக்காகவும் எல்லா மனிதர்களுக்காகவும் நன்றி அப்பா. எங்களை வளர்த்தெடுக்க ஆவியிலும் உண்மையிலும் நாங்கள் வளர்ந்து உம்மில நிலைத்து நிற்க, விசுவாசத்தில நிலைத்து நின்று அன்பில நிலைத்திருந்து உமக்கு சாட்சி இருந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் கொடுக்கிற பலனுக்காக, ஆற்றலுக்காக, சக்திக்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எதிர்பார்ப்புகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதாக. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் உலக மாயைகளும் ஊனியல்பின் சிற்றின்பங்களின் செயல்பாடுகளும் உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரித்து விடாதபடிக்கு, உம்முடைய அன்பு கூட்டிலிருந்து எங்களை பிரித்து விடாதபடிக்கு, இரத்த கோட்டைக்குள்ள எங்களை யாவரையும் மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக அப்பா எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜெப உதவியை நாடி தேடி இருக்கிற பிள்ளைகள், வயது முதிர்ந்தவர்கள், பெற்றோர்களால கைவிடப்பட்டிருக்கிற குழந்தைகள், குழந்தைகளால கைவிடப்பட்டிருக்கிற பெற்றோர்கள் என்று யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில இந்த இரவு நேரம் முழுவதும் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில உம்முடைய திருவுளத்தின்படியே நாங்கள் புதிய நாளை கண்டு புதிய ஆற்றலோடும் புதிய பலனோடும் உமக்காய் ஓட உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எல்லா துதிகான மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.